தெருநாய்க்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த மண்டலம் தோறும் உணவு மையம் அமைக்கப்படும். நாய்க்கடிகளுக்கான சிகிச்சைகள் குறித்து பள்ளிகளில் மாணவர்கள் வாயிலாக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டத்தில் முடிவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் பொது சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் தலைமையில் நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையாளர் ஷபீர் ஆலாம், மாநகர சுகாதார அலுவலர் உட்பட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் குறிப்பாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி அச்சுறுத்தும் அச்சுறுத்தி வரும் தெருநாய்க்களின் பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இது தொடர்பாக தெருநாய்க்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் அதிக அளவிலான தெருநாய்க்களின் நடமாட்டம் உள்ள இந்த நிலையில் அதன் இனப்பெருக்கத்தை தடுக்கும் விதமாக நடமாடும் அறுவை சிகிச்சை மையம் கால்நடை மருத்துவர் குழுவினருடன் இணைந்து செயல்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஓசூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பயனாளிகளின் உறவினர்கள் தங்குவதற்கான இடங்களில் கட்டமைப்புகளை மேம்படுத்த நடவடிக்கைகள் ஏற்பதற்கும் முறையான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய பொது சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் தெரிவிக்கையில், தற்பொழுது ஓசூர் மாநகரம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதுமே தெருநாய்க்களின் தொல்லைகள் அதிகரித்து காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் மண்டல அளவிலான ஒவ்வொரு பகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்கு நாய்களுக்கான உணவு வழங்கும் மையம் ஏற்படுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தெருநாய்க்கடிகளுக்கு ஆளாகும் போ பொதுமக்களுக்கு அவற்றிலிருந்து பாதுகாத்து மருத்துவ சிகிச்சைகள் அளிப்பது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் பள்ளிகளில் மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை நடத்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டி என் எஸ் மாதேஸ்வரன், பொது சுகாதார நிலைக்குழு தலைவர், ஓசூர் மாநகராட்சி.
ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இதில் வந்து முக்கியமாக வந்து தெருநாய்களுடைய பிரச்சனை தான் இன்னைக்கு வந்து முக்கிய பொருளாக வந்து விவாதிக்கப்பட்டுள்ளது. ஏன்னு சொன்னால் அது நாடு போல இருக்கிற பிரச்சனை தான் ஓசூர்லேயும் இருக்குது. ஓசூர் வந்து மிக வேகமாக வளர்கிற நகரம். நாளொரு பொழுதாக பொழுதொரு மேனியாக வளர்கிற இங்கே அதிக மக்கள் தொகை கொண்ட இந்த பகுதியில் அந்த நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது. அதுக்காக இப்போ வந்து மண்டலத்திற்கு வந்து ஏற்கனவே வந்து கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. கோர்ட்டுடைய உத்தரவின் பேரில் மண்டலத்திற்கு ஒன்று, நான்கு மண்டலத்திற்கு நான்கு வீதம் ஃபீடிங் சென்டர் வந்து இப்போ நம்ம ஐடென்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கோம். ஐடென்டிஃபை பண்ணி ஃபீடிங் சென்டர் வந்து நம்ம விரைவில் வந்து அதை கட்ட உருவாக்கப்படும். அதுக்கடுத்தது நாய்கள் வந்து நாய் கடிச்சு நாய் கடிக்கு ஆளாகிற அவங்களை வந்து எப்படி வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த வழிமுறைகள், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் எல்லா பள்ளிகள்லையும் கல்லூரிகளையும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதார கூட்டத்தில் இன்றைக்கி முடிவு செய்யப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இன்றைக்கி வந்து அதிக அளவில் டெத்து நடக்கிறதுனால அந்த விழிப்புணர்வு கடிச்சதும் என்னென்ன பண்ணணும், எப்படி அதை தடுக்கிற முறைகள் குழந்தைங்களுக்கு மாணவர்கள் கொண்டு போய் சேர்க்கிற அந்த பணியை செய்கிறோம். தெருநாய்கள் பிரச்சனைகள் உள் உட்பட பல்வேறு பிரச்சனைகள் வந்து விவாதிக்கப்பட்டிருக்குது. ஓசூர் அரசு மருத்துவமனையில் வந்து நோ உள்நோயாளிகளுடைய உறவினர்கள் தங்கிறதுக்கு ஒரு பஸ் ஷெல்டர் ஒன்று இருக்குது. அந்த அந்த நோயாளிகள் தங்கிறதுக்கு விடுதி ஒன்று இருக்குது. மாநகராட்சியுடைய கண்ட்ரோலில் இருக்குது. மாநகராட்சி தான் அந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்துருக்கோம். அங்கே உட்கட்டமைகளை ஏற்படுத்துறதுக்கும் அவங்களுக்கு படு படுக்கை வசதி, அவங்களுக்கான குடிநீர், அவங்களுக்கான போர்வைகள் அதெல்லாம் ரெடி பண்ணுற அரசு மருத்துவமனைக்கு வந்து குடிநீர் அங்கே வாட்டர் இல்லாதனால சுகாதாரம் ரொம்ப மோசமாக இருக்கும்னு இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அதை பற்றியும் இன்றைக்கி கமிஷனரும் நாங்கள்லாம் போய் ஆய்வு செய்கிறோம்.